பேசும்போதே ஆரம்பிக்கும் போதே அது முன்னால் ஏதாவது செய்தால் முன்னால் வரும் காலையில் நீங்கள் செய்த எல்லாரும் செய்வாங்க அவர்கள் விளக்கம் அவங்க இடத்துல இருந்து ஆகஸ்ட் பதினஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறுலாம் குடியரசு தினம் சுதந்திர தினம் அன்றைக்கு ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தேசிய கொடியை குத்திக்குவாங்க அவங்க மட்டும் இருந்தாங்கன்னா பசங்களுக்கு அதனுடைய முக்கியத்துவம் தெரியாது ஆகியனால என்ன செய்வாங்கன்னா எல்லா பயிருக்கும் கொடுப்பாங்க அப்போ தான் சூழ்நிலைன்னு சொன்னாங்க அந்த மாதிரி இந்த துண்டை அவர் மட்டும் போட்டுன்னு சரி வேர்விக்கு போட்டால் தான் பார்த்தேன் ஆனால் எல்லாேருக்கும் வாங்கி கொடுத்துருக்கணும் இன்றைக்கி இல்லைன்னா கூட நாளை காலையில் கௌரவமாக ஒரு துண்டை பயிரை போட்டு ரகசியமாக அவங்க டேபிளில் வச்சுட்டாருன்னா அதுதான் அதுக்கு முறையாக இருக்கணு தெரியும் இல்லைன்னு சொல்லாங்க நாளைக்கு தந்துடுவாங்க நன்றி பேசும்போது ஆரம்பிக்கும் போதே இளைஞலாக்கு அது முன்னால் ஏதாவது செய்தால் முன்னால் வரும் காலையில் நீங்கள் செய்தாலும் செய்வாங்க அவர்கள் விளக்கம் அவங்கள இடத்துல இருந்து ஆகஸ்ட் பதினஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறுலாம் குடியரசு தினம் சுதந்திர தினம் அன்றைக்கு ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தேசிய கொடியை குத்திக்குவாங்க அவங்க மட்டும் இருந்தாங்கன்னா பசங்களுக்கு அதனுடைய முக்கியத்துவம் தெரியாது ஆகியனால என்ன செய்வாங்கன்னா எல்லா பயிருக்கும் கொடுப்பாங்க அப்போ தான் சூழ்நிலைன்னு சொல்லலாம் அந்த மாதிரி இந்த துண்டை அவர் மட்டும் போட்டுக்கிறதுனால சரி வேர்விக்கு போட்டாந்தான்னு பார்த்தேன் ஆனால் எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துருக்கணும் இன்னைக்கு இல்லைன்னா கூட நாளை காலையில் கௌரவமாக ஒரு துண்டை பயிரை போட்டு நகசிவாக அவங்க டேபிளில் வச்சுட்டாருன்னா அதான் அதுக்கு முறையாக இருக்கும் அறிவு இல்லைன்னு சொல்ல நாளைக்கு தந்துருவாங்க நன்றி